ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்துவும் செல்வமும் ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்காக ஷாப்புக்கு வராங்க. அந்த பிளேஸ்க்கு போலீஸ் வந்து எல்லாருமே அரெஸ்ட் பண்ணுறாங்க. முத்துவும் செல்வமும் சார் நாங்கள் பொருள் வாங்க வந்தவங்கன்னு சொல்கிறாங்க. எதுனாலும் நாங்கள் விசாரணை பண்ணிட்டு அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே அரெஸ்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து சொல்கிறாரு, ப்ராடக்டோட ஓனர்ஸ் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. மனோஜ் அந்த பிளேஸ்க்கு வராரு. மனோஜோட வாய்ஸ் கேட்ட உடனே முத்து வந்து ஃபோனில் ரெக்கார்டு ஆன் பண்ணி விட்டுடுறாரு. மனோஜ் வந்து என்னென்ன பொருள்லாம் ஏமாந்தன்றதை வந்து லிஸ்ட்டு சொல்கிறாரு. போலீஸ் வந்து உன்னோட ப்ராடக்ட் எதுன்னு பார்த்து எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. வந்து என்னோட ப்ராடக்ட் எதுவுமே அங்கே இல்லை சார் சொல்லிட்டு சொல்கிறாரு. வந்து ஏமாத்தினவங்களை வந்து கேட்குறாங்க. அவர் கொடுத்தது பிராண்டு சார், எல்லாருமே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து நாங்கள் சீக்கிரமாகவே உங்கள் பொருளை கண்டுபிடிச்சி தரோன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொருள் வந்து 4 லட்சம் சார், நான் டீலருக்கு 3 லட்சம், வீட்டில் வந்து 1 லட்சம் ப்ராஃபிட் காமிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டில் வந்து நான் ஏமாந்துட்டேன்னு சொன்னால் என்ன சார் நினைப்பாங்க, என் ஒய்ஃப் வந்து கணக்கெலாம் கேட்பாங்க, அதுக்காக தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ப்ராடக்ட் ஓனர்ஸ் கிட்ட வந்து முத்துவும் செல்வமையும் காமிச்சு இவங்க உங்களை ஏமாத்துனாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஓனர்ஸ் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே வந்து முத்துவையும் செல்வமையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. முத்து வந்து வீட்டுக்கு வராரு. குறும்படம்னு சொல்லிட்டு மனோஜ் ஜெயிலில் பேசினதை வந்து போட்டு காட்டுறாரு. விஜயா வந்து உண்மை எதுவும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. யார்கிட்ட கடன் வாங்கினேன், யார்கிட்ட கடன் வாங்கினேன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அவரோட ஃப்ரெண்டு சந்தோஷ் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாரு. ரோகிணி வந்து எதுக்கு இப்படி போய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா திரும்பவும் அடிக்க வராங்க. ரோகிணி வந்து தடுத்துட்டு இவர் யாரையும் ஏமாத்தல ஆண்டி, அவர் தானே ஏமாந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.